டக்குன்னு ஒரு மல்லாட்டை சட்னி எப்படி செய்யலாம் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இது வந்து பார்த்தீங்கன்னா மல்லாட்டை பருப்பு நான் தோல் எடுத்து வச்சுருக்கேன். ஒரு சில இதெல்லாம் இந்த மாதிரி தோலோடு இருந்துச்சுன்னா நமக்கு வந்து அரைச்சி சாப்பிடும்போது டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். காரத்துக்கு ஏற்ற மாதிரி 2 காஞ்ச மிளகா, குட்டியோண்டு ஒரு புளி வச்சுருக்கேன். தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். ஸோ இது வந்து நம்ம எதுவும் வதக்கலாம் தேவையில்லை, ஸ்ட்ரைட்டாக இப்போ நம்ம அரைக்க தான் போகிறோம். ஒரு மிக்சி ஜாரில் ஃபஸ்ட்டு இந்த மல்லாட்டை பருப்பை போட்டுக்கலாம். இதில் வந்து தேங்காய் வச்சும் அரைக்கலாம். பட் ஆனால் நான் இன்றைக்கி தேங்காயெலாம் எதுவும் அரைக்கலை, வைக்கலை. உங்களுக்கு இந்த மல்லாட்டை பருப்பு டேஸ்ட் அப்படியே நல்லாவே இருக்கும். எல்லாத்தையும் போட்டாச்சு. 2 காஞ்ச மிளகா, கொஞ்சமாக புளி, தேவையான அளவு உப்பு. நீங்கள் அரைச்சதுக்கப்புறமும் போட்டுக்கலாம், நான் இப்பயே போட்டுக்கிறேன். கொஞ்சமாக தேவையான அளவு தண்ணி விட்டுக்கோங்க அரைக்கிறதுக்கு மட்டும். இப்போ நம்ம மிக்சி ஜாரை போட்டு மூடி போட்டு அரைச்சி கொண்டு வந்துடலாம். இது வந்து பார்த்திங்கன்னா டக்குன்னு நம்ம இட்லி வேகிற டைமில் செஞ்சிடலாம். இப்போ பாருங்கள், அரைச்சாச்சு. இது ரொம்ப நம்ம வந்து நைஸாகவும் அரைக்கக்கூடாது, கொஞ்சம் கொர கொரன்னு அரைக்கிற மாதிரி இருக்கணும் ரவை பதத்துக்கு. தெரியுதா? ஸோ இந்த மாதிரி அரைச்சிங்கன்னா நம்ம இட்லியில் தொட்டு சாப்பிடும் போது டேஸ்ட்டு நல்லாவே இருக்கும். இப்போ நம்ம இதை ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். அடுப்பு பற்ற வச்சு சின்னதாக ஒரு கடாயை வச்சுக்கலாம். அதில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கோங்க. தாளிப்புக்கு எண்ணெய் சூடாகட்டும். எண்ணெய் சூடானதும் கொஞ்சமாக கடுகு போட்டுக்கலாம். கடுகு பொரிஞ்சதும் கொஞ்சமாக உளுத்தப்பருப்பு. கருக விட்டுறாதீங்க உளுத்தம் பருப்பை, கொஞ்சம் ப்ரௌன் கலரில் வரட்டும். வந்ததும் கொஞ்சமாக கருவேப்பிலை பொரிஞ்சதும் நம்ம எடுத்து அதில் ஊற்றிடலாம். பொரிஞ்சாச்சு. ஊற்றியாச்சு. பார்த்தீங்களா, மல்லாட்டை சட்னி சிம்பிளாக சூப்பராக இட்லி வேகிறதுக்குள்ளே நம்ம டக்குன்னு ரெடி பண்ணிடலாம் இந்த மல்லாட்டை சட்னி. ஆவி பறக்க பறக்க இட்லியும் மல்லாட்டை சட்னியும் வச்சு சாப்பிடுவோம். இட்லி வேகிற டைம் தாங்க ஆகும், அதுக்கு மேலே நமக்கு இதுக்கு டைம் எடுக்கவே எடுக்காது. சட்டுன்னு செஞ்செல்லாம் 3 நிமிஷம் கூட ஆகாது. ஸோ இட்லியும் மல்லாட்டை சட்னியும் இங்கே பாருங்கள், பஞ்சு போல் இருக்குது இட்லி. சுடுது. ஸோ இந்த மாதிரி சட்னி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.